Sir, Bihar elections reaction sir. Bihar election
Result ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும், ஃபுல்லாக வரட்டும்.
வைரலாகும் பெரிய ஐயாவின் வீடியோ. இதை பார்த்தோன்னே உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். பெரிய ஐயா யாரு? நம்ம அப்பா. அப்பா யாரு? மு க ஸ்டாலின் அவர்கள். ஸ்டாலின் யாரு? ஏங்க முதலமைச்சருங்க. இவ்வளோ டிஃபைன் பண்ணணுமா அப்படின்றது ஒரு காமெடி தான். It's okay. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் பீகார் எலெக்ஷன் வந்துகிட்டே இருக்குங்க. ரிசல்ட் வெளியாகிக்கிட்டே இருக்கு. மோஸ்ட் ஆஃப் ஆல் காங்கிரஸ் இப்போ வரைக்கும் அவங்க வின் பண்ணது அப்படின்னு பாத்தீங்கன்னா மொத்தமே 6 6 சீட்டு தான். எவ்வளோ? அவுட் ஆஃப் 243 தொகுதிகள்ல வின் பண்ணது அவங்க 6. அண்ட் bjp கூட்டணி, என்டிஏ கூட்டணி அப்படிங்கிறது 203 தொகுதிகள்ல. செம்ம பெரிய, எவ்வளோ செம்ம பெரிய வெற்றி. 101 தொகுதிகள்ல போட்டியிட்டு இவங்க மாபெரும் வெற்றி அப்படிங்கிறதுல மாற்று கருத்து ஒரு துளி அளவு கூட கிடையாது. பட் கஷ்டப்பட்டு பிரச்சாரம் பண்ணோம், அங்க போனோம் இங்க போனோம், என்னதான்டா அதுக்கு ஒரு இவ்வளோ செலவு பண்ணோம் அப்படின்னு சொல்லி குமுறும் கதறும் அளவுக்கு அங்க நடக்கிற விஷயங்கள் என்னவாக இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா முட்டையா தான் இருக்குது, ஒண்ணும் கிடையாது. மு க ஸ்டாலின் அவர்களுடைய வீடியோ என்ன வைரல் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ. ஃபுல்லா பாருங்க, செம்ம என்டர்டைன்மெண்டா இருக்கும். எல்லாத்தையும் டிகோட் பண்றேன். ஓகே, அனைவருக்கும் வணக்கம். நீங்க பாத்துட்டு இருக்கிறது KALKANDU NEWS and நான் Deepika. அவர் எங்கேயோ போயிட்டு வராருங்க. இந்த ரிசல்ட் ரிலீஸ் ஆயிட்டே இருக்கு. அப்போ செய்தியாளர்கள் பார்த்துட்டு sir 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 என்ன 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 அப்படிங்கிறாரு. சார் பீகார் எலெக்ஷன் ரிசல்ட் வந்துட்டே இருக்கு, லீடிங்ல bjp ஃபுல்லா வரட்டும் ஃபுல்லா வரட்டும் ஃபுல்லா வரட்டும் ஃபுல்லா வரட்டும் ஃபுல்லா வரட்டும், எத்தனை ஃபுல்லா வரட்டும்னு நான் சொல்லியிருப்பேன், அத்தனை ஃபுல்லா வரட்டுமா அவர் சொன்னாருங்க. ஐயோ ஃபுல்லா வரட்டும்னாருல, ஃபுல்லா வந்துருச்சுல. இப்ப என்ன சொல்லுவாரு? என்னங்க சொல்லுவாரு? பெரிய பெரிய வீழ்ச்சி, சின்னதாலாம் இல்ல, அப்படியே குழி தோண்டி படுத்துக்கிட்டு அப்படியே போத்திக்க வேண்டியதா, இல்ல மண்ணவாரி கொட்டிக்க வேண்டியதா. அவ்வளவு மோசமான ஒரு சூழ்நிலைய பீகார் எலெக்ஷன்ல காங்கிரஸ்க்கு நடந்திருக்கு அப்படின்னா வேற வேர்ட்ஸே கிடையாது. இத்தனை வருடமா ஆண்ட கட்சி, 95 எலெக்ஷன் கிட்டத்தட்ட நான் பார்த்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய கட்சி, இவ்வளவு அளவுக்கு சூப்பரா இன்னும் ஒரு 100 இது முடிச்சிட்டாங்க அப்படின்னா சூப்பர் டூப்பர் தான் போல் இருக்கு. கொஞ்சமா நான் ஓரளவுக்கு நிறைய பிளேசஸ்ல அவங்க வந்து என்டிஏ அப்படிங்கிறவங்க கால் பதிச்சு bjp கொடி கட்டி பறந்துட்டு இருக்கு. கரெக்டா? தமிழகத்துல தெலுங்கானால தான் காங்கிரஸ் ஆட்சி போயிட்டு இருக்கு. பட் இன்னும் எலெக்ஷன் நம்மளுக்கு கிட்டத்தட்ட இருக்குல்ல, இந்த டைம்ல யாரு அப்படிங்கிறது டிசைட் ஆயிடும்னு வச்சுக்கோங்களேன். ஸோ இப்போ என்ன சொல்ல வரேன்னா, ஓவர் பேச்சு, இப்படி ரொம்ப ரொம்ப ஓவர் பேச்சு. இது வந்து எலெக்ஷன் கமிஷன் மேல குத்தம் சொல்றது, அவங்க மேல குத்தம் சொல்றது, bjp குத்தம் சொல்றது. சார் அட்லீஸ்ட் இவ்வளோ அவங்க சீட்டே பண்ணாங்கன்னு நீங்க சொல்ற மாதிரி ஒண்ணு வச்சுக்கிட்டாலும் குட்டி குட்டி நம்பர்ஸ்ல வந்து ஏதாவது ஆகுது அப்படின்னாலும் பரவாயில்ல, இவ்வளோ படும் வீழ்ச்சி எந்த பர்சன்டேஜ்லயும் கம்பேரே பண்ண முடியாது. ஒரு 10% கூட நீங்க வரலையே, அதுலயே கம்மியா தான் வரும்.
எப்படி எப்படி திரும்பவும் இந்த தோல்விங்கிறத கூட ஒத்துக்க முடியல. அப்படியே வந்து அப்படியே சுத்தி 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 இது அவங்க மேலதான் தப்பு, இவங்க மேலதான் தப்பு, அவங்க மேலதான் தப்பு, இவங்க மேலதான் தப்பு அப்படின்னு சொல்லிட்டு இந்த விஷயம் சுற்றி கொண்டே இருக்கிறதே தவிர தனது தவறு இதுதான், நம்ம தோத்துட்டோம் அப்படிங்கிற அந்த ஸ்ட்ராட்டஜியை அவங்க புரிஞ்சுக்கவே கிடையாது. சரி, ஓகே. இப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களுடைய அந்த வீடியோவை நீங்க பார்த்திருப்பீங்க. இதுல சார் சார் ஃபுல்லா வரட்டும் ஃபுல்லா வரட்டும் ஸ்கிப் ஆகி ஓடுறாரு. அவரால் பேச முடியாது. ஏன் பேச முடியாது? காங்கிரஸ் கூட்டணியில இருக்கு. இங்க அவங்க பெரிய அளவுக்கு அவங்க வந்து ஒரு வின் பண்ணியிருக்காங்க அப்படின்னா மேபி திமுகவினுடைய ஒரு ஒரு பெரிய பிரம்மாண்ட கட்சி இருப்பதன் காரணமா மேபி காங்கிரஸ் வந்திருக்கலாமே தவிர இங்க காங்கிரசினுடைய ஒரு பெரிய அளவு சூப்பரான கொடி கட்டி பறக்குதுன்னு சொல்ற அளவுக்குலாம் சிறுபான்மையினர் ஓட்டு வரும் அப்படிங்கிற ஒரு இதுல வேணா வரலாம் கம்பேரிட்டிவ்லி. பட் இவங்க இவங்களை விட வசதி, இவங்க இவங்களை விட வசதி அப்படின்னு ரெண்டு பேரையும் கம்பேரிட்டிவ்லி பேசிடவே முடியாது. இதுல இவரு சனாதன தர்மம் பத்தி யாரு, நம்ம உதயநிதி ஸ்டாலின் சின்னவர் வந்து ஓவர் பேசி பேசுனதுதான் வட மாநிலங்கள்ல இன்னைக்கு ஒரு பெரிய வீழ்ச்சியை கொடுத்திருக்கு. இங்க இப்ப நம்ம ஒரு எக்ஸாம்பிளுக்கு நான் சொல்றேன், சிறுபான்மையினருடைய ஓட்டு அப்படிங்கிறது கண்டிப்பா காங்கிரஸ்க்கு தான் போகும் அப்படின்னு ஒரு மித்து இருக்குல்ல, அது உண்மையா கிடையாது. கிட்டத்தட்ட இந்த பீகாருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம எடுத்துக்கிட்டோம்னாவே முஸ்லிம்ஸ்னுடைய 39 தொகுதிகள், அவங்க மெஜாரிட்டியா இருக்கிற 39 தொகுதிகள்ல 35 தொகுதி bjp வின் பண்ணிருக்குங்க. எவ்வளவு, கிட்டத்தட்ட ஒரு 4 தொகுதி தாங்க அவங்க வின் பண்ணல, பெரிய அளவு இல்ல. ஒருவேளை அவங்க 4 தொகுதி தான் வின் பண்ணிருக்காங்கன்னு வச்சுக்கோங்க bjp. அப்ப நம்ம சொல்லலாம், அப்பா சின்ன எல்லாருமே, அதாவது சிறுபான்மையினர்கள் எல்லாருமே சேர்ந்து காங்கிரஸ்க்கு தான்ப்பா ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு மைண்ட் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இன்றும் சிறுபான்மையினர் தப்பிச்சிடக்கூடாது, வெளில போயிடக்கூடாது அப்படிங்கிறதுனால விஜய் எதிர்க்கிறாங்க எல்லாருமே, எல்லா கட்சியினருமே, ஈவன் நாம் தமிழர் கட்சியும் கூட தான். காங்கிரஸ் இருக்கிறதுனால சிறுபான்மையினர் ஓட்டு அங்கதான்ப்பா போவோங்கிற நம்பிக்கை இருக்கு. இங்க உடைச்சிருக்காங்க, இந்த பிரேக் டவுன் நடந்திருக்கு அப்படிங்கிறது இந்த சூழ்நிலையில பீகார் எலெக்ஷன் பார்த்துட்டு நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய சூழ்நிலையில இருக்கிறோம். கருத்து கணிப்பும் இதை சார்ந்து அவங்க ஒரு கருத்து கணிப்பு சொல்லியிருந்தாங்க. இங்க நடந்தது மொத்தமா வேற. 160 சீட்டு தான் நம்ம வின் பண்ணுவோம் அப்படிங்கிறது ஹையஸ்டா நினைச்சு அமித்ஷா அவர்கள் சொல்லியிருந்தார். பட் அவங்க வின் பண்ண தொகுதி 203, பெரிய அளவுல மாபெரும் வெற்றி. இதுல மு க ஸ்டாலின் அவர்கள் பேசுங்க அப்படின்னா அவர் என்ன பேசுவாரு, எப்படி பேசுவாரு? மனுஷனுக்கு பேச்சு வருமா முதல்ல? ஒண்ணும் பண்ண முடியாது. இதுல எல்லாரும் அவரை வந்து ட்ரோலா ஸ்டார்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பீகார்ல போய் பிரச்சாரம் சூப்பர் போனீங்க, மொக ராசி சார் வச்சு செஞ்சு விட்டு வந்துட்டீங்க சார். காங்கிரஸ்லாம் கதறிட்டு இருக்கு, சின்னவராலதான் இங்க ஒரு பெரிய தோல்வின்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. இந்த அளவுக்கு எப்படி தீபிகா ஹிட் ஆச்சு? ஃபர்ஸ்ட் அவர் சனாதன தர்மத்தை பத்தி பேசுறாரு, அவங்கள கிருமிகள் நசுக்கிற மாதிரி இவங்க எல்லாம் நசுக்கி தூக்கி போடணும்னு இவர் பேசுறாரு. சின்னவர் உதயநிதி ஸ்டாலின் இவர் பேசுறாரு தீபிகா, பரவாயில்ல. ஆனா நம்ம தமிழ்ல பேசுறது அவங்களுக்கு எப்படி தீபிகா புரியும்? bjp இருக்கே, அவங்க டிரான்ஸ்லேட் பண்றதுக்கு அவங்க இருக்காங்க, போதாதா? அப்படியே டப்பிங், அப்படியே டிரான்ஸ்லேட் நடக்குது. இந்த பேசுறது அப்படியே ஹிந்தியில டிரான்ஸ்லேட் ஆகி போடு மீடியாஸ்ல ஓடு தெரிக்குது, சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்ஸ்ல ஹிட் ஆகுது, வைரல் ஆகுது இந்த வீடியோ.
அப்போ தமிழ்நாடுல காங்கிரஸ் கூட்டணியில இருக்கிற ஒரு கட்சியில டெபுட்டி சிஎம்மா இருக்கக்கூடிய ஒரு நபர் சனாதானம் அப்படின்னு சொல்லி ஒரு ஒரு நபர்களையும் குத்தம் சொல்றாரு. புரியுதா அப்படிங்கிறத bjp இந்துத்துவம் அவங்கதான் வந்து ஹிந்துவிசமாவே பேசுவாங்க அப்படின்லாம் சொல்றாங்கல்ல, அப்படி பேசக்கூடிய நம்மள இப்படி எல்லாம் அவங்க பேசுறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லி வெளிச்சம் போட்டு எல்லாருக்கும் காமிக்கிறாங்க. இதனாலதான் அது வந்து ஹிட் ஆகுது, இவங்களால அவங்களுக்கு சஃபர் ஆகுது அப்படிங்கிற விஷயத்த கன்ஃபார்மா ராகுல் காந்தி அவர்கள் புரிஞ்சிட்டு இருந்திருப்பாரு. இதனாலதான் ஃபுல்லா வரட்டும் ஃபுல்லா வரட்டும் ஃபுல்லா வரட்டும் ஃபுல்லா வரட்டும் அப்புறம் பேசலாம் அப்படின்னு சொல்லிட்டு கழுவுற மீன்ல நழுவுற மீன் மாதிரி நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் அங்க இருந்து எஸ்கேப் ஆனாரு. அடுத்ததா இங்க இது மட்டும் தானே, ஸ்டாலின் அவர்களுடைய விஷயம் மட்டும்தான் அப்படின்னு பிடிக்காதவங்க, திமுக ரொம்ப வெறுக்கிறவங்க அவரை மட்டும் குத்தம் சொல்லி பேசலாம். பட் உண்மையா இன்னொரு விஷயமும் இருக்குங்க. பொய் வாக்குறுதிகள் அப்படிங்கிறது இந்தி கூட்டணியை சார்ந்தவர்கள் ரொம்ப அதிகமா, சின்னதாலாம் கிடையாது, ரொம்ப ரொம்ப அதிகமாவே கொடுக்குறாங்க. இதுவும் அவங்களுக்கு ஒரு பெரிய பெரிய வீழ்ச்சியை சந்திக்கிறதுக்கான ஒரு தேவைதான்ப்பா அவங்களுக்கு அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த வார்த்தை கரெக்டா உகந்ததா அவங்களுக்கு இருக்கும். இந்தி கூட்டணிக்கு வாக்குறுதிகள் எதெல்லாம் நிறைவேற்ற முடியுமோ அதை மட்டும் அவங்க கொடுத்தா நல்லா இருந்திருக்கும்ல. ஆனா அவங்க செய்த வேலைகள் அண்ட் 3 வாக்குறுதி மோசமான வாக்குறுதிகள். அது என்னென்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நிதிஷ்குமார் அவர்கள் இப்போதைக்கு bjp கட்சியில அங்க ஆளுது இல்லையா, அவங்க பூரண மது விலக்கு அப்படிங்கிறத அமல்படுத்தி வச்சிருக்கிறாங்க. பட் நாங்க இன்கேஸ் நாங்க வந்து ஆட்சிக்குள்ள வரோம் அப்படின்னா நாங்க உங்களுக்கு இதெல்லாம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு தேஜஸ்வி வந்து வாக்குறுதி கொடுக்குறாரு. அவர் சொல்ற விஷயம் என்ன தெரியுமா? பீகார்ல இதுக்கப்புறமா கல்லுக்கு, ஓகேவா, கள்ள சாராயம் இருக்குல்ல, கள்ள சாராயம் இல்ல, அந்த கல்லு குடிப்பாங்கல்ல, அந்த கல்லுக்கு அனுமதி அப்படிங்கிறதும் அங்கங்க ஷாப்ஸ் அப்படிங்கிறதையும் நாங்க ஓபன் பண்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க சொல்றாங்க. இது மேபி குடி மகன்களுக்கு சந்தோஷமா இருக்கலாம், ஆனா மகள்களுக்கு ஹாப்பி எப்படி இருக்கும்? ஹாப்பியா இருக்குமா? முடியாது. ஐயோ இப்பதான் அவன் ஒழுங்கா இருக்கான், வீட்டுல இருக்கிறவன் குடிக்காம இருக்கான், குழந்தைங்க நிம்மதியா இருக்கு, நம்ம கொஞ்சம் சந்தோஷமா இருக்கும், நாலு காசு சம்பாரிச்சு கொடுக்குறான், இவன் நான் புதுசா வந்து கடை திறக்கிறேன் அப்படிங்கிறான், ஐயோ ஓட்டே போடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் அங்க வந்து தூக்கி விட்டுறாங்க, கட் பண்ணி விட்டுறாங்க. அடுத்த வாக்குறுதி பாருங்களேன், இன்னும் காமெடியா இருக்கும். நாங்க ஆட்சி வந்தோம், ஆட்சியை புடிச்சோன்னா பாத்துட்டு இருக்கவங்க ஒரு ஒரு குடும்பத்துக்கும் 30,000 ரூபாய் பேங்க் அக்கௌண்ட்ல உழுது, அந்த மாசமே உழுது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்படி சாத்தியம்? 30,000 ரூபாய் எத்தனை பேர் இருக்காங்க? நம்மள மாதிரி தான் தமிழகத்துல எவ்வளவு பேரோ அந்த மாதிரி தானே பீகார்ல இருக்காங்க. அவ்வளவு பேருக்கும் ஒரு ஒரு குடும்பத்துக்கும் 30,000 ரூபாய் போட முடியுமா? பொய் வாக்குறுதி எப்படிடா போட முடியும்? அது நடந்துருச்சு, வேலைக்கு ஆகாத இவங்க பேசுறதெல்லாம் சும்மா அப்படிங்கிறது புரிஞ்சிருச்சு மக்களுக்கு. போடலைங்க, ஓட்டே போடல. நீ ஒன்னும் காசு போட தேவையில்ல, நாங்க உனக்கு ஓட்டும் போட தேவையில்ல, விட்டுரு அப்படின்னு சொல்லிட்டு பல்பு தான் கொடுத்து அமைச்சிருக்காங்க. சரி, இது கூட விட்டுருங்க. அடுத்துங்க, உங்களுடைய குடும்பங்கள் ஒரு ஒரு குடும்பங்கள்ல இருந்தும் ஒரு ஒரு நபர்களை பிக் பண்ணி கவர்மெண்ட் ஜாப் அப்படிங்கறத நாங்க கொடுப்போம். நீங்க வேலை பார்க்குற வருஷம் 5 வருஷமா இருக்கும், இவங்களுக்கெல்லாம் வேலை கொடுத்துட்டு அடுத்த வேற யாராவது ஆட்சி மாறுச்சுன்னா என்ன பண்றது?
என்ன பேச, இப்படியெல்லாம் வாக்குறுதி, நான்லாம் சும்மா சொல்லல, இதெல்லாம் வாக்குறுதிகளா இருக்கு. இந்த வாக்குறுதிகள்லாம் கேட்கும் போதே நியாயமே கிடையாது, இதெல்லாம் நடக்கிற சாத்தியமே கிடையாது அப்படின்னு சொல்லி நம்ம யோசிச்சுக்க முடியும். இப்ப இங்க எடுத்துக்கோங்க, மதுவிலக்கு, பூரண மதுவிலக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க, நடக்கல. நீட் எக்ஸாம் அப்படின்னாங்க, அதுவும் வந்து முடியல. பெண்களுக்கு 1000 ரூபாய் கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க, அது எல்லாருக்கும் கிடைச்சிச்சான்னு கேட்டீங்கன்னா கிடையவே கிடையாது. நிறைய இருக்கு லிஸ்ட்ல. நான் இப்ப இந்த ஃப்ளோல இருக்கனால அதெல்லாம் கொஞ்சம் லைட்டா அங்கங்க விட்டு மறந்துட்டேன். இவ்வளோ இருக்குங்க நிறையா. நம்ம என்ன எல்லாரும் மாதிரி பார்த்து பார்த்தா படிச்சுட்டு கிடக்குறோம். வர்றதெல்லாம் அப்படியே ஒரு ஃப்ளோல. இப்ப நான் ஃபுல் அண்ட் ஃபுல் கான்சென்ட்ரேஷன் பீகார்ல இருக்கிறதுனால இது கொஞ்சம் குட்டியா நான் மறந்துட்டேன், புரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இப்போ நம்ம ராகுல் காந்தி அவர்கள் 183 இடங்களுக்கு பிரச்சாரத்துக்கு போறாரு. முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களை கையோடு இழுத்துக்கிட்டு அந்த ஜீப்ல போறாரு. இதுல காமெடி என்னன்னா, இவரு பிரச்சாரம் பண்ணியிருக்காருல்ல, மு க ஸ்டாலின் வச்சு பிரச்சாரம் பண்ணியிருக்காரு. பட் இது வந்து என்ன ஆகுது, bjpக்கு ஒரு பெரிய வெற்றி வாய்ப்பா இருக்கு. 180 தொகுதிகள்ல இவங்க வின் பண்றாங்கங்க. இவர் போன இடத்துல எல்லாம் இவர் போய் bjpக்கு ஓட்டு போடுங்க, bjpக்கு ஓட்டு போடுங்கன்னு சொன்ன மாதிரி அவங்க எல்லாம் சேர்ந்து இவருக்கு போட்டிருக்காங்க. இவரை வாஷ் அவுட் பண்ணிட்டாங்க. இன்னைக்கும் இல்ல எலெக்ஷன் கமிஷன் தான் தப்பு, இந்த வாரிசு அரசியல்லாம் வந்து முற்றுப்புள்ளி வைக்கணும் அப்படிங்கிறது மக்கள் கருத்து. இவங்களுக்கு எலெக்ஷன் கமிஷன் தான் தப்பு, போலியான வாக்காளர்கள் எல்லாம் இவங்க கொண்டு வந்து இவங்க சேர்த்துக்கிட்டாங்க அப்படிங்கிறாங்க. இங்க ஒரு கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் அளவுக்கு பீகார்ல இருந்த ஓட்ஸ் அவங்க எல்லாரையுமே தூக்குனாங்க. SIR அப்படிங்கறத ஒண்ணு வச்சு தூக்கி விட்டாங்க, கரெக்டா? பட் அங்க வந்து இத மாதிரி இப்ப நம்மளுக்கு நடக்கிற அதே விஷயங்கள் தான் இப்ப நம்மளுக்கு இம்ப்ளிமெண்ட் பண்ணி செயல்பாடுல இருக்கு இல்லையா? இங்க 18க்கு மேல வந்தவங்க ஆட் பண்ணணும், இறந்து போனவங்களோ ஊர் மாறி போனவங்களோ அவங்கள தூக்கணும். இதுதானே அதனுடைய ஸ்ட்ராட்டஜி. இதுதான் அது என்னன்னா இதுதான் நடத்தக்கூடாது நடத்தக்கூடாது நடத்தக்கூடாதுன்னு எதுக்கு நடத்தக்கூடாது, ஏன் நடத்தக்கூடாது? ஒரே ஒரு இடத்துல ஒரு வீட்லயே தேவையில்லாத 2-3 பேர் எக்ஸ்ட்ராவா இருந்தாங்கன்னா தூக்குறதுல என்ன தப்புங்கிற பாயிண்ட் என்னவோ கரெக்ட் தானே. அதுதான் நடைமுறைப்படுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு bjp சொல்றாங்க. தெளிவா பண்ணணும், கரெக்டா பண்ணணும் அப்படிங்கறது சொல்றாங்க. பட் நான் அதெல்லாம் பண்ண மாட்டேன், இருக்கிறது அப்படியே இருக்கட்டும் அப்படின்னா போலி வாக்காளர்கள் நீங்க போடணுமா அப்படின்னு சொல்லி நிர்மலா சீதாராமன் அவர்கள் கேள்வி கேட்கிறாங்க. மோடி கேட்கிறாரு, அமித்ஷா கேட்கிறாரு, எல்லாரும் கேட்கிறாங்க. சேம் விஷயத்த இப்போ நிறைய நபர்களும் சேர்ந்து இப்போ வாய்ஸ் அவுட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. அகிலேஷ் யாதவ் அவர்கள் சமாஜ்வாதி கட்சி தலைவர், ஓகேவா? இவர் சொல்றாரு, பீகார் தேர்தல்ல எங்களுக்கு தேர்தல் ஆணையம் ஒரு பெரிய சதி செஞ்சுட்டாங்க, அந்த சதி அம்பலம் ஆயிடுச்சு. மேற்கு வங்கம், தமிழ்நாடு, உத்தரப்பிரதேஷ் போன்ற இந்த மாநிலங்கள்ல SIR சதி வேலை இனி எடுபடாது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இங்க வாக்கு திருட்டோ இல்ல வேற எந்த மாதிரியான விஷயங்களோ நடக்கல. அது உங்களுக்கு புரியுதா? எலெக்ஷன் கமிஷன் ரொம்ப பியூரா அவங்களுடைய வேலைகளை செய்துட்டு இருக்காங்க, உங்களுக்கு புரியுதா இல்லையா அப்படிங்கறத bjpயும் எலெக்ஷன் கமிஷனும் சொல்றாங்க. ராகுல் காந்தி அவர்கள் போன டைம் எல்லா விஷயங்களும் எங்ககிட்ட டாக்குமெண்ட்ஸ் இருக்கு அப்படின்லாம் சொல்லி காமிச்சாரு. சரி ஓகே, இது மேல்முறையீடு செய்யுங்க, நீங்க டாக்குமெண்ட்டை கரெக்டா கொண்டு வந்து எங்ககிட்ட கொடுங்க, நாங்க தப்பு செஞ்சிருக்கோம்னு, நாங்க அப்ப ஆஜராகிறோம் அப்படின்னு எலெக்ஷன் கமிஷன் ஹெட்டும் சொல்லிடுறாங்க. பட் கொடுக்க டாக்குமெண்ட்ஸ் கிடையாது. எப்படி வந்து கொடுப்பாங்க? ஒண்ணுமே இல்லையே, எப்படி கொடுப்பாங்க?
தப்பு இருக்கா, கண்டுபிடிச்சிருக்கீங்களா, கொண்டு வாங்க என்கிட்ட அப்படிங்கிறாங்க. பட் அவங்க கிட்ட ப்ரூஃப் இல்லை, வரல. ஸோ இவர் வந்து இப்படி சொல்றாரு, எஸ்ஏ நம்ம கிட்ட போயிட்டு இருக்கு, பட் இருந்தாலும் அதை இனிமே தமிழ்நாடு ஒத்துக்காது அப்படிங்கிறாரு. இப்போ நம்ம ஆளுங்க குதிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இது கூட லல்லு அவர்களுடைய மகன் என்ன சொல்றாரு, bjp வாக்குகள் அப்படிங்கிறது லீடிங்ல இருக்கிற மாதிரியே தெரியுது. எப்போ நேற்று எலெக்ஷன்ல கவுண்ட் நடக்குது இல்ல, வாக்காளர்களுடைய கவுண்ட் நடக்கும்போது லீடிங்ல இருக்க மாதிரி இருக்கு. ஆனா தேர்தல் ஆணையம் வந்து bjp தான் வின் பண்ண போதுங்கிறத அவங்களுடைய அபிஷியல் பேஜ்ல போடுறாங்க. அப்ப இதுல வந்து தெரியுதே, தெளிவா தெரியுதே அப்படின்னு. சார் எதை சார், எது கூட தான் சார் கம்பேர் பண்றீங்க? ஒரு 150, 149, 145ன்னு ரெண்டு வேரியேஷன்ஸ் இருந்ததுன்னா மேபி சொல்ல முடியாது, எப்ப வேணா என்ன வேணா நடக்கலாம் அப்படின்னு சொல்லலாம். இறுதி கட்டம் வரைக்கும் இவங்க செம்ம ஹைப்ல இருக்காங்க, இவங்க ஒன் டிஜிட்லயே நிக்கிறாங்க. யாருக்கா இருந்தாலும் தெரியாதா? குழந்தைய கூப்பிட்டு இதுல எதுமா பெரிய நம்பர்னு கேட்டா அதுவே சொல்லுமே, ஈஸியா கண்டுபிடிச்சிடலாமே. இத போய் இது ஒண்ணு சரி ஓகே, நம்ம தலைக்கு வருவோமே. நம்ம திமுகவுல காங்கிரஸ் கூட்டணி தலைவரா இருக்கிற நம்ம செல்வ பெருந்தகை அவர்கள் என்ன சொல்றாரு தெரியுமா? சரி என்ன சார் இப்படி ஆயிடுச்சு, தோல்வி சந்திச்சிருச்சு அப்படிலாம் சொல்லாதீங்க. இது வந்து தோல்வின்லாம் சொல்ல முடியாது, இது வந்து வெற்றி வாய்ப்பு அமையலன்னு மேபி சொல்லலாம். தோல்வி அப்படின்லாம் சொல்லக்கூடாது, அதெல்லாம் தப்பு வார்த்தை, எங்களுக்கு அதெல்லாம் பெருசு அப்படின்னு. என்ன என்ன பேசுறீங்க? சரி விடுங்க விடுங்க, உன் மனசு திருப்திக்கு பேசிக்க வேண்டியதான். நம்மளுக்கு தெரியும்ல அது தோல்வி தானே, நம்ம வந்து தோல்விதான் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். வெற்றி வாய்ப்பு கிடைக்கல, தோல்விதான், வெற்றி வாய்ப்பு அமையல, இது தோல்விதான் இல்ல, அது இதே தான் போயிட்டு இருக்கோம். ஒத்துக்க மாட்டாங்க. நம்ம ஏன் கத்திக்கிட்டு, நம்மளுக்கு தெரியும், ஊரே ஒண்ணு சொல்லும், வேற ஒருத்தவங்க ஒண்ணு சொல்லுவாங்க, எதுக்கு கண்டுக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி தான் மூவ் ஆன் பண்றாங்க. அடுத்ததா 25 வயசுல இருக்கிற பெண்ணை கூட இப்போ இன்னைக்கு வந்து லைக் நேத்து பீகார் எலெக்ஷன்ல வின் பண்ண அந்த நபரை போட்டு எல்லாரும் செம்ம வைரல் பண்றாங்க. 25 வயசு தான் ஆகுது அந்த பொண்ணு, சாதனை படைச்சிருக்காங்க. மைதிலி தாகூர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பொண்ணு முன்னாடி பாடகியா இருந்திருக்காங்க, இன்னைக்கு எம்எல்ஏவா பீகார்ல இருக்காங்க அப்படிங்கிறது குறிப்பிடத்தக்கது. சோ எந்த வயசு அப்படிங்கிறத பார்க்காம திறமை இருக்கா அப்படின்னு பார்த்து bjp இந்த அளவுக்கு ஒரு இடம் கொடுத்து ஒரு ஒரு நபர்களையும் வளர்க்குறாங்க அப்படின்னா பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி பல பேர் பாராட்டுகளை குவிக்கிறாங்க. அண்ட் நம்ம மாநில தலைவரா இருக்கிற நயினார் நாகேந்திரன் அவர்கள் கேட்கிறார் ஒரு கேள்வி, எங்களால முதலமைச்சர் சீட்ல யாரு வேணா உட்கார முடியும், உங்களால உட்கார முடியுமா அப்படின்னு திமுக இருக்கிற ஒரு ஒரு கூட்டணி தலைவர்களை பார்த்தும் ஒரு ஒரு கட்சியை பார்த்தும் கேட்கிறாரு. கரெக்டான கேள்வி. உட்கார முடியுமா முடியாதான்னு நீங்க எனக்கு கமெண்ட் பாக்ஸ் சொல்லுங்க. நிறைய விஷயங்கள் பேசலாம். நிகழ்கால நிகழ்வுகளுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you so much for வாட்சிங் this video. Bye.